ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 23 தேவர்கள் ஸ்வர்கலோகங்களை திரும்பப் பெறுதல் என்னும் தலைப்பில் பதம் 2. ஸ்ரீ பலிர் உவாச்ச அஹோ பிரணாமாய கிருதக சமுத்யமக பிரபன்ன பக்தார்த்த விதௌ சமாஹித்தக யல்லோக பாலைஸ்த்வத் அனுகிரகோ அமரைர் அலப்த பூர்வோ அபசதே அசுரே அர்ப்பிதக. ஹரே கிருஷ்ணா. இதோட டிரான்ஸ்லேஷன் போன ஆடியோவில் பார்த்தாச்சு. பர்பட்டு போய் பார்க்கலாம். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். வாமனதேவர் பலி மகாராஜாவின் முன்னால் தோன்றிய போது பலி மகாராஜா அவருக்கு உடனடியாக தன்னுடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்க விரும்பினார். ஆனால் சுக்கராச்சாரியாரும் மற்ற அசுர நண்பர்களும் உடன் இருந்ததால் அதை அவரால் செய்ய முடியவில்லை. ஆனாலும் பகவான் வாமனதேவர் மிகவும் கருணை கொண்டவராக இருப்பதால் பலிமகாராஜா உண்மையாக வணக்கம் செலுத்தாமல் அவ்வாறு செய்ய மனதால் மட்டுமே எண்ணினார் என்றாலும் கூட தேவர்களால் கூட ஒருபோதும் எதிர்பார்க்க முடியாத தனிப்பெரும் கருணையை பகவான் பலி மகாராஜாவுக்கு அருளினார். ஸ்ரீமத் பகவத்கீதையில் 2ஆம் அத்தியாயம் 40வது பதத்தில் கூறப்படுவது போல ஸ்வல்பம் அபியஸ்ய தர்மஸ்ய திராயதே மகதோ பயாத் என்று கூறப்படுவது போல இந்த பக்தி பாதையில் ஒரு சிறிய முன்னேற்றமும் ஒருவரை மிகப்பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றக்கூடியதாகும். பரமபுருஷ பகவான் பக்தர்களுடைய மனோபாவத்தின் சாராம்சத்தை மட்டுமே ஏற்றுக்கொள்கிறார் என்பதால் அவர் பாவகிராகி ஜனார்த்தனர் என்று அழைக்கப்படுகிறார். பக்தரொருவர் உண்மையாகவே சரணடைவாரானால் எல்லோருடைய இதயத்திலும் பரமாத்மாவாக உள்ள பகவான் கிருஷ்ணர் இதை உடனடியாக தெரிந்து கொள்கிறார்.
இதனால் வெளிப்படையாக ஒரு பக்தன் முழுமையாக தொண்டு செய்வதில்லை என்ற போதிலும் அவன் மனதில் உண்மையாகவும் உறுதியாகவும் இருப்பானே ஆயின் மனதால் செய்யப்படும் அவனுடைய பக்தி சேவையை பகவான் கிருஷ்ணர் வரவேற்கிறார். இவ்வாறாக பகவான் பாவகிராகி ஜனார்த்தனர் என்று அழைக்கப்படுகிறார். ஏனெனில் ஒருவரது பக்திபூர்வமான மனோபாவத்தின் சாராம்சத்தை மட்டுமே பகவான் எடுத்துக்கொள்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 23 தேவர்கள் ஸ்வர்கலோகங்களை திரும்பப் பெறுதல் என்னும் தலைப்பில் பதம் 2 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ் கி ஜெய்.